அனைவருக்கும் வணக்கம். இது VET TECH தமிழ். கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகளில் கன்றுகளில் உடம்பு பூரா தடிப்பு ஏற்பட்டு, அதே மாதிரி வந்து காய்ச்சல் வந்து கால்லாம் நல்லா வீக்கம் ஏற்பட்டு, அப்புறம் அந்த தாடை பகுதி நெஞ்சு பகுதியெல்லாம் கூட வீக்கம் வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தடிப்புகள்லாம் புண்ணாகி சீ வச்சிருக்கும் அல்லது வந்து புழு வச்சிருக்கும். இளம் கன்றுகள் மட்டுமல்ல, பெரிய கன்றுகளும் பார்த்தீங்கன்னா இறந்து போய் நம்ம இந்த மாதிரி பிரச்சனை நிறைய சந்திச்சிருப்போங்க. ஸோ இந்த நோய்க்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, பெரியம்மை நோய். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தோல் கழலை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் லம்பி ஸ்கின் டிசீஸ், அதாவது எல்எஸ்டி அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இதுதான் அந்த நோய்ங்க. இது ஒரு வைரஸ் கிருமினால, அதாவது அம்மை நோய் குடும்பத்தை சேர்ந்த வைரஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய்ங்க. ஸோ இவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயை நம்ம வராமல் தடுக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தடுக்கலாங்க. அதுக்கு வந்து தடுப்பூசி வந்து இப்போ கிடைக்குதுங்க. இந்த தடுப்பூசி பார்த்தீங்கன்னா நம்ம அரசு மூலமாக இலவசமாக போடுறாங்க. அதாவது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா ஊர்கள்லையுமே முகாம்கள் அமைச்சு இலவசமாக தடுப்பூசி போடுறாங்க. இந்த தடுப்பூசி பார்த்தீங்கன்னா நாலு மாத கன்றுக்குட்டியிலிருந்து எல்லா வயசுலையுமே நீங்கள் போடலாங்க. செனமாட்டுக்கும் இந்த தடுப்பூசி போடலாங்க. ரொம்ப பாதுகாப்பானதுங்க. இந்த தடுப்பூசி போடும்போது பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வராதுங்க. அதே மாதிரி வீக்கம் வராது, தீனி திங்காமல் போகிறது அந்த பிரச்சனை எதுவுமே வராதுங்க. செனமாட்டுக்கு ரொம்ப வந்து பாதுகாப்பான ஒரு தடுப்பூசிங்க. அதே மாதிரி கரை மாடுகளுக்கு போடும்போது பால் குறையிற பிரச்சனை இதில் வராதுங்க. இந்த தடுப்பூசியை மிக்ஸ் பண்ணாங்க ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ளே போட்டு முடிக்கணுங்க. அதனால் நாம் என்ன பண்ணணும்னா நம்ம மாடுகளையும் கன்றுகளையும் முகாம் நடக்கிற இடத்துக்கு முகாம் ஆரம்பித்த உடனே கூட்டிகிட்டு போய் எல்லா மாடுகளுக்குமே நம்ம தடுப்பூசி போட்டுக்கணுங்க. அப்போ தான் இந்த பெரியம்மை நோய், அதாவது தோல் கழலை நோய் வராமல் நம்ம தடுக்க முடியுங்க. பெரியம்மை நோய் குறித்து நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா அது பற்றிய வீடியோ நம்ம சேனல்லையே ஏற்கனவே பதிவிட்டிருக்கேங்க. அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குங்க. நீங்கள் அதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை கால்நடை வளர்க்கக்கூடிய உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் உடனடியாக இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம VET TECH தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.